நான் யாரையும் வெறுப்பேற்ற நினைப்பதில்லை. சொல்லப்போனால் நான் யாரை பற்றியும் நினைப்பதே இல்லை. கடந்து செல்வதிலும் கண்ணீர் விடுவதிலும் மேகமும் தோற்றுவிடுகிறது ஒரு சில மனிதர்களிடம். அவள் காதோர முடியும் கம்மலும் தள்ளாடுகிறது போதையில் நான். வறண்ட பாலைவனத்திலும் நீர் ஊறும் என அப்போதுதான் அறிந்தேன் தகப்பனின் கண்ணீரை பார்த்தபோது. காதல் இல்லை என்றால் பூமி சுத்தாது என்கிறார்கள். பூமி போல சுத்தினாலும் காதல் இல்லையே அவளிடத்தில். அதிக வெளிச்சம் தர தெரிந்த உனக்கு கொஞ்சம் ஆயுள் கூடியிருக்க கூடாதா என் வாழ்வில்? தலைமுறைகள் பல பார்த்த காதல் இந்த தலைமுறையை பார்த்ததும் தலைமறைவாகிவிட்டது. விட்டு சென்றவர்களை நினைத்து வருந்தி படுத்த படுக்கையாய் கிடக்காதீர்கள். சிறிது நாட்களில் உங்களை பற்றிய எந்த சிந்தனையுமின்றி அவர்கள் வேறொருவருடன் படுக்கையில் கிடப்பார்கள். தவறான உறவை விட கேவலமானது தகுதியற்றவர்களை காதலிப்பது. இப்போதைய நிலையில் தவறானவர்கள் யார் என்றால் எந்த தவறும் செய்யாதவர்கள்.